எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரதி அமைச்சராக மற்றுமொரு தமிழர் பதவியேற்பு. கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து அமைச்சு எடுத்துள்ள தீர்மானம். சரிந்த கட்சியை கட்டியெழுப்ப மஹிந்த புது வியூகம். அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. எழுபது வயதை பூர்த்தி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கனேடியர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக பதவியேற்ற சுந்தரலிங்கம் பிரதீப் இன்று காலை அமைச்சில் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் கலந்து கொண்டார்கள். தேசிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்டத்தில் போட்டியிட்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவான சுந்தரலிங்கம் பிரதீப் பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த ஐந்து வருடங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான திட்டங்களை மறு ஆய்வு செய்வதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேசிய கல்வி நிறுவனம் போன்ற பல குழுக்கள் மற்றும் நிறுவனங்களினால் அண்மை காலமாக கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான பல்வேறு முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெல தெரிவித்துள்ளார். எனினும் அந்த முன்மொழிவுகள் நடைமுறைப்படுத்தும் நிலைமையை எட்டவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முன்மொழிவுகள் மற்றும் வேலை திட்டங்களை மீளாய்வு செய்த பின்னர் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கிணங்க புத்தம் புதிய கல்வி சீர்திருத்த முன்மொழிவுகள் முன்வைக்கப்படும் என்றும் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போத்து உயர்தர பரீட்சையை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் Srilanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பின்னர் பிரிந்து சென்ற பிரிவினரை மீண்டும் ஒன்றிணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த தேர்தலில் Srilanka பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை மீண்டும் இணைத்துக் கொள்வதே இதன் நோக்கம் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் சரிந்த கட்சியை மீண்டும் கட்டியெழுப்ப மஹிந்த ராஜபக்ச செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி Srilanka பொதுஜன பெரமுனயிலிருந்து தற்போது நாடாளுமன்றத்துக்கு மூன்று உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளார்கள். இந்நிலையில் கட்சியிலிருந்து விலகி ஏனைய கட்சிகளில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான பல உறுப்பினர்களும் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களும் ஒரே குழுவாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடானது இன்றைய தினம் சமூக செயற்பாட்டாளர் எல் எம் ஏ ஜி அதிகாரி என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் வெளியிட்டுள்ள முகப்புத்தக நேரலை தொடர்பில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த காணொலியில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பான கருத்தை தெரிவித்ததாகவும் அது தொடர்பாகவே வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
எழுபது வயதை பூர்த்தி செய்தவர்களுக்கு அரசாங்கம் கொடுப்பனவு வழங்க உள்ளது. அதன்படி அஸ்வெசும நலம்புரி கொடுப்பனவு பெறும் குடும்பங்களின் எழுபது வயதை பூர்த்தி செய்த முதியவர்களுக்கான கொடுப்பனவை அந்த குடும்பத்தில் அஸ்வெசும பெறுபவர்களின் கணக்கில் வைப்பிலிட நலம்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முதியவர்கள் கொடுப்பனவு பெறும் முதியவர்களுக்காக மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது இந்த மாதத்திலிருந்து குடும்பத்தில் அஸ்வெசும பெறுபவர்களின் கணக்கில் வைப்பிலிட அந்த சபை தீர்மானித்துள்ளது. அதன்படி இன்று முதல் குறித்த முதியோர் கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டுள்ளது. அதே நேரம் அஸ்வெசும கொடுப்பனவை பெறாத குடும்பத்தில் உள்ள எழுபது வயதை பூர்த்தி செய்ய முதியவர்கள் அவர்களில் கொடுப்பனவை வழமை போல அஞ்சல் அலுவலகங்களூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
உலகச் செய்திகள்.
கனடாவில் தற்போது அறவிடப்பட்டு வரும் பொருட்கள் சேவைகளுக்கான வரியானது குறிப்பிட்ட காலத்துக்குள் விலக்கு அளிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆளும் லிபரல் கட்சியும் என்டிபி கட்சியும் இது தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் எதிர்வரும் புத்தாண்டு மற்றும் நத்தார் பண்டிகை காலை பகுதியில் கனேடிய நுகர்வோருக்கு இந்த சலுகை வழங்கப்பட உள்ளது. இதன்படி சுமார் இரண்டு மாத காலத்துக்கு இவ்வாறு வரிச்சலுகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதி அமைச்சராக மற்றுமொரு தமிழர் பதவியேற்பு. கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து அமைச்சு எடுத்துள்ள தீர்மானம். சரிந்த கட்சியை கட்டியெழுப்ப மஹிந்த புது வியூகம். அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. எழுபது வயதை பூர்த்தி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கனேடியர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல்.